அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Post office post office post office முத்திரை குத்திங்கிறார்.
ஏய் அதுதான் பக்கத்துல.
ஏண்டா நான் முத்திரையை குத்திக்கிறேன் நான்.
டேய் டேய் அதுதான் பக்கத்துல, நான் பக்கத்துல நான்.
மைத்து ஓடுறதுடா சப்பாக்க துட்டு.
ஏய் வந்துடா.
ஏண்டா என் மகளை யாரோ கவர்ந்து சென்று விட்டா யாராக இருக்குன்னு நான் யோசனை செய்துக்கிறேன். யாராக இருக்கும்?
என்னடா?
ஏய், இந்த இடத்தில் தான் நன்றாக சிந்திக்க வேண்டும்,
ஏய் என்னடா?
ஓ
நன்றாக சிந்திக்க வேண்டும்.
சளி வரலங்க, ஏத்தா மாத்திரை வாங்கி போட சரியா.
ஏய் கட்சிமாலா, சிந்தனை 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 சிந்தின சிந்தனை.
சிந்தனை செய்ய வேண்டும்.
அவர் தாங்க தான் சிந்திக்கணும்னு மூகத்தார் சந்தை சொல்றாரு.
ஏய் சிந்தனை.
போ, போ. யார் என்று தெரியவில்லையே.
நீங்க அதிகம் பேசக்கூடாது, ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு.
ஏன்
போடவன போடவன.
வராக்கடா கூட வர வச்சிருக்கா?
அவர் தான் ரொம்ப கோவப்படுறாருல்ல, அதுதான் வெளியே வரும்போது சுகர் மாத்திரை போட்டு வாங்கினேன்.
யாருங்க
ஏதோ பட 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 கையில நடக்குது தெரியல.
எனக்கு சுகுரு?
என்ன பண்ண அவன்
ஏய், நானும் வயிற்றுல நெருப்ப கட்டினா இருக்கிறேன்.
ஓ அப்படியே கொஞ்சம் கீழே கொஞ்சம் இறக்கி கட்டு.
ஏன் வெந்து போட்டுமா? போடு போடு.
என்ன செய்யணும்?
அந்த மகளை கவர்ந்து சென்ற யாராக இருக்கும்? அவனை தேட வேண்டும். யார் என்று தெரியாமல் இப்படி அவனை
விடக்கூடாது.
புறப்படு.
யாராக இருந்தாலும் அவனை சும்மா விடலாமா? விடவே கூடாது.
என்னடா சத்தம்? ஏய் என்ன சத்தம்?
ஓ எவன சொல்றானே, என்ன சொன்னா?
நாராயணன் நாராயணன்.
நாராயணன்.
ராஸ்கல் பொம்மை நாட்டுக்கு பிறந்தவனே.
அவன் பொண்ணாடி போறதா நீ?
நான் எங்க அம்மாளுக்கு பிறந்தேன்.
போடா.
என்ன சொன்ன அவன்? நாராயண சொன்னான்.
வேற என்ன?
உன் காதுல செவிடா உனக்கு?
என்னடா என்ன என்ன?
அவன் விளக்கமா தான் சொன்னான். அவன் சாராயம்.
ஆமா,
போடு.
அதுல இருக்கா?
என்னண்ணே
அதை குச்சி போட்டு தானே பஸ் தர பஸ் ஏறி போனேன்.
அது போன வருஷம்டா அது.
போட வருஷமா எப்படி மாத்திர மாதிரி பிளேட்டு?
டேய், நாராயணன் வீணை கானம் கேட்கின்றது.
ஆ சரி.
நல்லவனா இருந்தா
ஏங்க எவனும் நாராயண ஆராயண பேராயண நல்லவனா இருந்தா உள்ள வர்றோம், கெட்டவனா இருந்தா
ஆ
அடிச்சு துரத்துறா.
புறப்படு.
அவர் காலியாகி
வாடா.
வரான்.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஹரி ஓம் நாராயணா. அந்த திருமகள் அருகில் அமர்ந்து கொண்டாயே ஹரி ஓம் நாராயணா.
ஹரி ஓம் நாராயண.
அந்த திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டாயே ஹரி ஓம் நாராயணா.
அந்த திருமகன் அருளில் அமைதி கண்டாயே. ஹரிஓம் நாராயணா, ஹரிஓம் நாராயணா, நாராயணம்.
ஹரி ஓம் நாராயணா,
அவர் நல்லவர் தீயவர் என்று எண்ணாமல் நாராயணன் அருள்கின்றார்.
நல்லவர் தீயவர் என்றும் இல்லாமல் நாரணன் அருள்கின்றார்.
அவர் நல்லவர் தீயவர் என்று எண்ணாமல் நாராயணன் அருள்கின்றான். அவன் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாய் காட்சி கொடுக்கின்றான். நமக்கு காட்சியை கொடுக்கின்றான். எத்தனை கோயில் கட்டின போதும் மலைதான் அவன் வீடு.
எத்தனை கோவில்கள் கட்டிய போதிலும் மலைதான் அவன் வீடு.
நாம் எத்தனை கோவில் கட்டின போதும் மலைதான் அவன் வீடு. நல்ல எண்ணிய எண்ணம் எங்கும் எண்ணும் இறைவன் புகழ் பாடி ஏழு மலையான் புகழ் பாடி. நாராயண நமோ நாராயணம் நாராயணம் நாராயணம். நாமோ காலையில் எழுந்தி ஜப தப நேமனத்தை முடித்துவிட்டு ஒரு நாளைக்கேனும் ஒரு கலக செய்யாவிடில் என் சிரமானது 1000 சுக்கராக இருக்கும்படி அன்று என் அண்ணன் தக்கனால் எனக்கு கொடுக்கப்பட்ட சாபம் இருக்கிறது. அந்த சாபம் என்னத்தான் வருதுமோ ஒன்றுமே புரியவில்லை. நான் தினந்தோறும் வரக்கூடிய அரி பரந்தாம நாம தெரித்தால் என் கழகத்திற்கு அப்போதுதான் தகுந்த வழி இருக்கும். இப்பொழுது என் ஞானத்தினால் உற்றுநோக்கி பார்க்கிறேன். அறிவோம் நமோ நாராயணாய நமகே. அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
நாராயணம் நாராயணம். ஏழாவது இன்று என் கழகத்துக்கு வழிநடக்கூடிய வாக்கு கொண்டேன். இருந்தாலும் நாகலோகத்தை ஆளக்கூடிய ஆதிசேடன் மகள் சுலோச்சாவை தென்னிலங்கை ஆளக்கூடிய ராவணன் மகன் இந்திரஜித்தை சிறை கொண்டு சென்றிருக்கிறார். இப்போது நாகலோகம் சென்றால் தான் என் கழகத்துக்கு தகுந்த ஏற்பாடு செய்தார். பக்தர் போற்றும் பக்தாசரணி நாராயணா, அறிவோம் நாராயணா, பாருலாவிடும் பரம தயாலா நாராயணா, நாராயணா நாராயண.
ஹரி ஓம் நாராயணா.
பக்தர் போற்றும் பக்தாசரணி நாராயணா ஹரிவோம் நாராயணா. பாருளாவிடும் பரமதயாளா நாராயணா ஹரிவோம் நாராயணா நாராயணா. கேசவா ஹரிகிரிதாரி கருட வாகனா, கேசவா ஹரிகிரிதாரி கருட வாகனா, மாசிலாவிடும் இதய விகாரி ஜெகன்மோகனா நமோ நாராயணா நாராயண.
போற்றும் பக்தவச்சலனே நாராயணா ஓம் நாராயணா.
யாரா ஆண்டவன்?
டேய் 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 டேய்
யாரா ஆண்டவங்கன்னாங்க. வந்தா என் பல்லகெல்லாம் கிழிச்சிடுவேன்.
டேய் ஊரும் போகாத டேய் ஊர் சத்தம் ஊர்
நான் ஆண்டேன்னாங்க.
பல்ல கீப்பியா?
சத்தம்.
பார்க்கலாமா?
டேய் டேய் இருடா.
நீ என்ன டேய் மோதிரியா மோதி பார்க்கறியா?
டேய்
மாடு அவுத்து போற ஆளுக்குது.
மாடு அவுத்து போறதுக்கு என்ன உடம்ப காப்பாத்துற நீ?
மாடு அவுத்து இல்லைங்க,
இல்ல அப்ப கூட பல்ல கீப்பியா?
அதுல அந்த கோவத்துல வரம்பா. ஏன் கோவத்துல இருக்கிறேன்?
ஏன் ஏண்டா?
உங்க பொண்ணு இஷ்டம் இஷ்டம்னு ஓட்டான் ஒருத்தன்.
டேய்
அதுல எவன நாராயணா ஆராயண பேராயணன்னா அவன் ஆள் அட்ரஸ் தெரியல. இந்த கோவம் தான் எனக்கு.
ஏண்டா சண்டை பயங்கரமா போட போறது நீ?
சரி
பாத்துறேன் பாத்துறேன். இப்போ எவன் வரான் பாத்துறேன். இப்போ
பாரு,
பாடுறா, யாருன்னு பாடுறா.
நீ உட்காருங்க, காவல் உட்காருங்க.
நீ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நீங்க
பார்க்கும் இடம் முழுதும் நந்தலாலா,
இந்த பக்கம் தான் சத்தம் கேக்குது, இந்த பக்கம் தான் சத்தம் கேக்குது, இந்த பக்கம் தான் சத்தம் கேக்குது, இந்த பக்கம் தான் சத்தம் கேக்குது.
காவல் காவல்.
பார்க்கலாம்.
அதுக்கு இல்லைங்க, அவன் தான் இருக்கும்.
ஏய் கம்மிரா, நீ வேற
பார்க்கும் இடம் முழுதும் நந்தலாலா, பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா,
யாரா? கம்மிரா கம்மிரா. ஏய் கம்மிரா. எங்க
காதான்னு பார்த்தேன்டா, காதான்னு பார்த்தேன்டா.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா,
வழி நட்சத்திரம்
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா, தீ தோன்றுதடா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, எந்தன் தோன்றுதடா.
டீ கேட்ட வரல விட்டாராம்.
நந்தலாலா ஹரி நந்தலாலா
போறாரா?
நந்தலாலா. ஆமா, என்ன இது நாகநகரம் பத்தா இது இதோ பொடி பேச முடியா இருக்குங்க. தம்பி ஒண்ணுதாம்பா.
ஓடி பையன்
ஆமா, சிறு பையன், நீங்க சின்ன பசங்க மாதிரி தெரியுது.
நீ யாரண்டா?
ஆறாண்டால ஏழுங்களா அண்டா.
ஏறுங்களா
நானா கலாய் பூசுறவனா? நானு ஆள் யாரா நீ?
டேய்,
நெத்தில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில கட்டை, கற்றிவு காவி சட்டை, சுருக்கமா சொல்ல போனா இவர் கல்யாணம் ஆகாத பொட்டை.
ஆடா பாவி, வரத்துவே நேரத்துமா அங்க முடியாது.
ஏய்
என் பரம்பரையிலே கிடையாது.
ஆள் யாராப்பா?
யாரு தெரியல பாக்க.
டேய், நான் யார் தெரியல தம்பி, நான் தான் திருலோக சஞ்சாரி.
யாரு? திருலோக சஞ்சாரி வையாவூர் ஆச்சாரி எங்க போகிறாரு?
டேய் சொல்லும்போது தெரியலையா?
என்ன என்ன?
அவர் என்ன சொன்னாரு? திருலோக சொரிஞ்சாரி.
டேய், பிரம்ம சுதன் தான் நானே.
யாரு?
பிரம்ம சுதன்.
ஐயோ, பெரம்பூர் சூத்தா, பெரம்பூர் சூத்தா சொன்னாரப்பா, சொன்னாரு.
இல்ல எக்மோர் வைத்தா யாராவா?
டேய், பிரம்மாவுக்கும் கலைவாணிக்கு மகனாக பிறந்தவன். எங்க அம்மா பேரு கலைவாணி.
கேட்டியாடா?
என்ன
உண்மை பேரு கேட்டியாடா?
கலைவாணி சரஸ்வதிடா.
டேய், அவங்க அம்மா பேர் தான் சொரசடியா.
என்ன எங்க அம்மா பேரு
லட்சுமணா சரஸ்வதி.
ஓ, சரஸ்வதியா?
ஆமாண்டா. டேய், உனக்கு என்ன தெரியும்? இந்த பாமர மக்களுக்கு எல்லாருக்குமே எனக்கு தெரியும். ஆனா என்னோட ஏடாகூடமா வார்த்தை பேசுற, உனக்கு தகுந்த சாபத்தை கொடுத்துருவேன். சாபம் கொடுத்துருவேன்.
சாதமா?
ஆமாண்டா.
லெமன் சாதமா தயிர் சாதமா?
என்ன சார்
டேய்
நீ நன்றா சமைத்தால் சாப்பிடுவேன், கல்லு மனதா தலைமேல் போட்டு உடைப்பேன். டேய் சமையல்காராண்டா அவரு.
டேய் லட்சுமணா,
யாரோ மலையனூர் காது குத்த இட்டாந்துக்கிறாங்க பொழுது. அங்க வந்து என்ன சொன்னாங்க தெரியல, இங்க வந்து பிரியாணி செய்ய முடியல மூசி கிடக்குறாரு. பிரியாணி செய்ய முடியல மூசி கிடக்குறாருப்பா.
டேய் என்ன சொன்ன? டேய் அவர் என்ன சொல்ல கேட்டியா?
என்ன
சாபம் சாபம்
சாப்பிடணும்?
ஆமாண்டா, உன்னை பெத்த கைதா சாபத்தை கொடுத்துருவேன்.
சாபம்டா.
ஐயோ எப்பா சாமி, ஐயோ என்ன கிரிக்க பால் பறந்த கை தூக்குறாரு.
டேய்
உனக்கு சாபத்தை கொடுத்துருவேன் நானு.
எந்த சாபத்தை வேணா புடுங்க சாமி, வேண்டான்னு சொல்லல. நீங்க பொட்டை கைதா மட்டும் நீ சாபத்தை கொடுக்காதீங்க.
கொடுத்துட்டா
நீங்க பொட்டை கைதியா சாபத்தை கொடுத்தீங்கன்னா ஊர்ல இருக்கிற கெடா கைதெல்லாம் என் பின்னாடி தான் சுத்தி கிடக்கும். அப்புறம் எங்கடா போய் குட்டி சோத்துக்காம நின்னுக்குன்னு
அது நான் திரும்ப இதெல்லாம் வேற பாத்துக்கிறேன் நீ.
காலை கட்டி போட்டுரு.
டேய், உனக்கும் இந்த பாமர மக்களுக்கும் எல்லாருக்கும் என் கதையை பத்தி தெரியும்டா.
அப்படியா?
ஆமாண்டா.
ஏய் நெட்டா டிவியில் நாடகம் எதிர ஒரு கதை எதிர.
என்ன யாரு?
டேய், அது சொல்லன்றா, நான் யாரு, நான் எப்படி பண்ணுவேன், என் பேரு தெரியும். இந்த பாமர மக்களே, நம்ம பெட்டிக்காரு, மிருதங்காரு எல்லோரும் படிச்சது எங்க அப்பா தான். அங்கேயும் முறை உன்னை படிச்சது எங்க அப்பா தான்டா.
ஏய் இந்த விவகாரம் பெருசா போடும்.
என்னடா
என்ன தூக்கத்துல வளர்றியா நீ? இந்த உலகத்தை படைச்சது முன் தந்தையா இருக்கலாம், இந்த மக்களை படைச்சது முன் தந்தையா இருக்கலாம், குட்டிக்கார படிச்சது குப்பா இருக்கலாம், மிருதங்கார படிச்சது என்ன படிச்சது?
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பாடா? எங்க
டேய்.